கும்பகோணம் அருகே தேப்பெருமாநல்லூரில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் கொடியேற்று விழா நடைபெற்றது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா தேப்பெருமாநல்லூர் பெரியார் நகரில் சமத்து வழக்கறிஞர் சங்க மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் தங்க ராவணன் தலைமையில் இருபத்தி ஐந்து அடி உயரத்தில் புதிதாக கொடிக்கம்பம் வைத்து கொடியேற்றி விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் முல்லைவளவன் கலந்து கொண்டு கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மேலிட பொறுப்பாளர் அமுதன் துரையரசன், கருத்தில் பரப்பு மாநில துணை செயலாளர் அரசாங்கம், அண்ணல் அம்பேத்கர் போக்குவரத்து கழக பொதுச் செயலாளர் அண்ணாதுரை, மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் அரச முதல்வன், வழக்கறிஞர் மாவட்ட பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர்கள் முத்துராமன், சரவணகுமார், ராகவன், நந்திவனம் பாலா, மாடாக்குடி செந்தில்குமார், செல்வராசு, மதியழகன், லெனின், தொகுதி செயலாளர் பன்னீர்செல்வம், ஒன்றிய செயலாளர்கள் தென்னூர் தென்னவன், புதியவன், பேரூர் செயலாளர் மோகன், அம்மன்பேட்டை செல்வராஜ், திருபுவனம் அருமைத்துரை, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் தங்ககுமார், சசிகுமார், பிரபாகரன், ராஜேஷ், கௌதம், ராகுல் காந்தி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.